கேஸ் அடுப்பு அந்த கிளவி பற்ற வைக்க விட மாட்டேங்கிறா. விறகடுப்பில் செஞ்சாதான் ருசியாக இருக்குமா.
எட்டி சின்ன பொண்ணு, ஏன்டி நாய் கத்துற மாதிரி கத்துற?
எத்த எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சத்தம் போடாமல் இப்படி வந்து நிற்காதீங்க, அதுவும் பல்ல காமிச்சு நிற்காதீங்க, பயமாக இருக்குன்னு.
அது கடந்துட்டு போகுது. என்னம்மா சோறாக்கி குழம்பு வைக்கிற?
ஆமாம், கேஸ் அடுப்பு தான் பற்ற வைக்கக்கூடாதுங்கிறீங்க, விறகடுப்பில் ஒன்று ஒன்றா தானே செய்ய முடியும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, செஞ்சு தரேன்.
சரி சரி, வள வளன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் குழம்பு வச்சு தட்டு நிறைய சோறை போட்டு குழம்பு நிறைய ஊற்றி எடுத்துட்டு வா. நாடகம் போட்டுருவாங்க, நான் போய் உட்காந்துருக்கேன். சீக்கிரம் வா, மச மசம் நின்றுட்டு இருக்காத.
ஆ சரிங்க தே, நீங்கள் போங்க, நான் வர்றேன்.
எங்க இருந்து தான் வந்தாலோ தெரியல, மசா மச மசான்னு வேலை செய்யறான். சீக்கிரம் இவளுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுட்டு என் மவனுக்கு வேற கல்யாணம் பண்ணிட வேண்டியதான்.
எரிக்கிறது விறகடுப்பு, இதுக்கு வேற கிச்சனா சிம்மி.
சின்ன பொண்ணு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏக்கா நீ வேற சோறாக்கி குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. இந்த அடுப்பை ஊதி ஊதி கண்ணெல்லாம் எரியுதுக்கா.
கேஸ் தான் இருக்குல்ல, கேஸ்ல சோறாக்க வேண்டியதானே, எதுக்கு விறகு அடுப்பை பற்ற வச்சு ஊதிட்டு கிடக்குற?
நான் என்ன வேணும்னேவா இதை பற்ற வச்சு ஊதிட்டு கிடக்கிறேன்? என் மாமியாக்காரி விட மாட்டேங்கிறாக்கா, பெரிய தொல்லையா இருக்கா அவளோட. ஊருக்கெல்லாம் சாவு வருது, அவளுக்கு ஒரு சாவு வரமாட்டேங்குதே.
நிஜமாவா சொல்ற? அப்படியே செஞ்சிடலாமா? ஆமாடி, உன் மாமியாருக்கு ஒரு பொங்கலை போட்டுடலாமா?
ஐயோ, நான்லாம் செய்ய மாட்டேன் அந்த தப்ப.
என் மாமியார் எப்படி செத்தான்னு நினைக்கிற? அவளுக்கு ஒரு பொங்கலை போட்டேன், போய் சேர்ந்துட்டா.
ஏக்கா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? கண்டுபிடிச்சாங்கன்னா அப்புறம் ஜெயிலுக்கு தாங்க போகணும்.
அதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, வயசான கிழவி தானே போய் சேர்ந்துட்டான்னு நினைப்பாங்க. நாளைக்கே ஒரு பொங்கலை போட்டுடலாம் வா.
கடைசியாக கடைசியாக அந்த குழம்பு கொண்டு போய் அவ தலையில் ஊத்துறேன்.
சரி சரி, நான் வீட்டுக்கு போறேன், நாளைக்கு வா சொல்லித்தரேன். நாடகம் வேற போட்டாங்க, இன்னும் காணாம பாருங்களே, என்னதான் பண்ணி தொலைக்கிறாலும் தெரியல. வாக்கா ராணியக்கா வந்து உட்காரு. 7 மணி நாடகம் போட்டாங்களாமா? நாடகம் போட்டாங்கக்கா. நாடகம் பார்த்துட்டே சோறு தின்னாதாங்க எனக்கு தின்ன மாதிரியா இருக்கும்னு மருமக காரியை காணாங்கக்கா. என்னம்மா மருமக வளர்க்குற நீ, உன் வளர்ப்பு சரியில்லைம்மா, அவளுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுரு. என்னக்கா சொல்ற? ஆமா, என் மருமகளுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுட்டு என் மகனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் பாரு. அவ நில்லுனா நிப்பா, போனா போவா, வானா வருவா. நமக்கு பயந்து அவளுங்க இருக்கணும், அவளுங்களுக்கு பயந்து நம்ம இருக்க கூடாதுமா. ஏய் சின்ன பொண்ணு, இன்னும் என்னடி பண்ற?
அத்தே இந்த வந்துட்டேனுக்கு அத்தை.
நாடகமே முடிய போகுது, என்னம்மா கொண்டு வர?
அத்தை உங்களுக்கு பிடிக்குமேன்னு பாஸ்தா செஞ்சு எடுத்துட்டு வந்தேன் அத்தை. நாடகத்தை நல்லா கடைசியோ கடைசின்னு பார்த்துக்குங்க அத்தை, நல்லா சாப்பிடுங்க அத்தை. அத்தை நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச பொங்கல் செய்ய போகிறேன் அத்தை.
பொங்கலா? எனக்கு பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும். நெய்யை நிறைய ஊற்றி நல்லா செய்யுமா.
ராணி அத்தை நீங்களும் வந்துருங்க, நீங்களும் பொங்கலை சாப்பிடுங்க அத்தை.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, நீ சொன்னதே எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. பொங்கல்னா எனக்கு பிடிக்காதுமா.
இந்த கிழவி தப்பிச்சுக்கிட்டா.
மருமோளே, நாளைக்கு நீ எனக்கு பொங்கல் செஞ்சு கொடு, நான் உனக்கு பாயாசம் செஞ்சு தரேன். இந்த ஆட்டத்துக்கு நான் விளையாட சாமி.